இன்னைக்கு என்ன ஷார்ட் பண்ண போகிறேன்னா, இப்போ நான் மேக்கப் பண்ணிகிட்டு இருப்பேன். நீங்கள் அங்கேருந்து வந்து அப்படியே முறைக்கணும். முறைச்சிட்டு என்ன வீட்டெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, காலைல எழுந்துச்சுமா, வேலையை பார்த்தோமா, சமையல் பண்ணோமா, இல்லாமல் என்ன மேக்கப் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கணும். நான் வந்து என் ஃப்ரெண்டு வரப்போகிறா அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் என்ன பண்ண, ஒரு டக்குன்னு வாங்கி மேக்கப் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதான் ஷார்ட்டு. நான் மேக்கப் பண்ணும்போது நீங்கள் கோவமாக வந்து கேட்கணும். இல்லாட்டி கோவமாக என்ன வேலை செய்யாமல் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கணும். சரியா? ஆரம்பிக்கலாமா? ம்.
சாப்பிட்டியா?
<laughs> No, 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 no.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.